அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆடி மாதம் ஐந்தாம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, குளிகை ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, யமகண்டம் பத்து முப்பது முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்று சுவாதி மற்றும் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு ஒன்று கடகலக்னத்தில். இனி இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுங்க. அதோடு உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்குமோ அந்த கடவுளினுடைய பெயரை மூன்று முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டில் ஏதாவது எதிர்மறையான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? நிம்மதியே இல்லை, நல்ல ஒரு அமைதி இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? அதே போல் உங்கள் வீட்டில் எதிர்மறையான விஷயம் இருக்கிறதால நல்லதாக ஒரு பண வரவு இருக்க மாட்டேங்குது, பணம் இருந்தாலும் செலவாகிறது, நிறைய செலவாகிறது, அது கடன் மேலே கடன் ஆகிறது, இப்படியெல்லாம் பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உற்சாகமும் ஆற்றலும் நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. உங்களுடைய திட்டங்களை செயலாற்ற தொடங்குவதற்கு இன்று மிக சரியான நாள். பணியை பொறுத்தவரை தொழில் சம்பந்தமான பயணம் காணப்படும். தகவல் பரிமாற்ற திறமை காரணமாக பாராட்டு பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உறவு நிலை சாதாரணமாகவே காணப்படுது. துணையுடன் இன்று வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பாக காணப்படுகிறது. அழகு பராமரிப்பு, மருந்து வாங்குதல் போன்றவற்றுக்கு செலவு செய்வீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முழுமையான ஆரோக்கியம் காணப்படும். நீங்கள் உற்சாகத்தோடு காணப்படும் நாளாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். இன்றைய நாள் இன்றைய தினம் மிகுந்த நம்பிக்கையோடு காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை உங்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் காத்திருக்கிறது. திறமைகள் வெளிப்படும் நாளாக அமைகிறது. பணிகள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான அணுகுமுறையில் நேர்மையுடன் காணப்படுவீர்கள். இருவரும் ஒன்றாக நேரத்தை நல்ல முறையில் கழிப்பீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகமாக இருக்கும். இன்று சேமிக்கவும் செய்வீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தைரியம் மற்றும் திருப்தியான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகுந்த செயல்பாடுகள் காணப்படாது. இன்று சவாலான நேரங்களில் பத பதட்டப்பட்ட நேரிடலாம். எனவே உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணி சூழலில் ஸ்திரத்தன்மை காணப்படாது. இதனால் உங்களது பணிகளை திறமையோடு கையாள முடியாது. சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று அன்பை துணையிடத்தில் வெளிப்படையாக கூற முடியாது. துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான உற்சாகமான மனநிலை உங்களிடம் காணப்படாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தட்டுப்பாடு காணப்படலாம். அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக பணத்தை சேமிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உறுதியான முடிவுகள் கிடைப்பதற்கு உகந்த நாள் அல்ல. நீங்கள் சில சௌகரியங்களை இழக்க நேரிடலாம். பணியை பொறுத்தவரை கடினமான பணி சுமை சவாலானதாக இருக்கும். அதிக வேலை காரணமாக களைத்து போவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் எளிதான அணுகுமுறை தேவைப்படுகிறது. உங்களுக்கும் உங்களது துணையாருக்கும் இடையே பிளவு இருப்பதாக நீங்கள் உணர்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை கவனமாக கையாள வேண்டும். பண இழப்பிற்கான அறிகுறி காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தாயின் உடல்நிலை உங்களுக்கு கவலை அளிக்கும் வகையில் அமையலாம். சூடு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுமூகமான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் தொடங்கக்கூடிய காரியங்களில் வெற்றி பெறுவதற்கான அதிர்ஷ்டம் காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை பணிகளை குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பே முடித்து விடுவீர்கள். அதனால் மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நேர்மை மற்றும் நம்பிக்கையை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் மகிழ்ச்சியும் நல்ல புரிந்துணர்வும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வளர்ச்சி காணப்படுகிறது. பாதுகாப்பான வளமான நிலை மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதில் நேர்மறை எண்ணங்கள் காணப்படலாம். உங்களிடம் காணப்படக்கூடிய உயர்ந்த ஆற்றல் மற்றும் தன்னம்பிக்கை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உற்சாகத்தோடு காணப்படுவீர்கள். உங்களுடைய செயல் மூலமாக இன்று திறமையை நிரூபிக்கும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. இன்று இன்று பிரகாசமான நாள். பணியை பொறுத்தவரை செயல்பாட்டிற்கான மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் ஆழ்ந்த ஒட்டுதலை உண்டாக்கி கொள்வீர்கள். இன்று துணையாரும் நேர்மறையோடு நடந்து கொள்வார். நல்லிணக்கத்தை வளர்க்கும் வகையில் நீங்கள் துணையுடன் ஒரு முக்கியமான முடிவெடுப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு பயனளிக்கத்தக்க முதலீடு செய்வதற்கு இன்று உகந்த நாள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக நீங்கள் முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவே அமைகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியையே கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் நல்ல பாராட்டுகளை பெறுவீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமையில் எந்த பிரச்சனையும் காணப்படாது. கைக்கு வரவேண்டிய பணம் வந்து சேரும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை சிறு சிறு வாய் வாக்குவாதங்கள் ஏற்படலாம், எச்சரிக்கை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் பெரிதாக எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய தினம் உறுதியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. அசாதாரணமான சூழ்நிலையை தவிர்க்க நீங்கள் கவனத்தோடு இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை திறமையாக பணியாற்றுவதற்கு தடைகள் காணப்படலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். துணையுடன் பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை தவிர்க்க முடியாத செலவீனங்கள் காணப்படுகிறது. எனவே உங்களது செலவீனங்களை கட்டுப்படுத்துவது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகு வலி வருவதற்கான வாய்ப்புள்ளது. கண்களுக்கு மருத்துவம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையும். நீங்கள் உற்சாகமாக இருப்பீர்கள். செயல்களில் எளிதாக வெற்றியடைவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் இன்று நிலையில் வளர்ச்சி காணப்படுகிறது. வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை வீட்டில் நடக்கவிருக்கக்கூடிய முக்கியமான விழா தொடர்பாக துணையோடு பயனுள்ள விவாதத்தில் ஈடுபடுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவிற்கு கணிசமான தொகையை சம்பாதிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று திடமான தேக ஆரோக்கியம் காணப்படும். மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிக சிந்தனை வயப்பட்டவர்களாக இருப்பீர்கள். விஷயங்களை சாதாரணமாக எடுத்துக்கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணங்கள் காணப்படுகிறது. பணியில் பணியின் நிறைய சவால்களை சந்திக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான தொடர்பாடலின் பொழுது பிரச்சனைகள் ஏற்படலாம். உங்களது அகந்தை போக்கு காரணமாக இது இருக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண அதிர்ஷ்டம் இன்று பிரகாசமாக இல்லை. தொலைதூர பிரதேசத்தில் இருந்து நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பணம் கிடைக்க தாமதமாகலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மன அழுத்தம் காரணமாக கால்களில் வலி ஏற்படலாம். அதிக வேலையின் காரணமாக பிரச்சனை ஏற்படலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய தினம் மகிழ்ச்சி நிறைந்த தருணங்களை கொண்டாடுவீர்கள். இன்று ஆன்மீக காரியங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் திருப்தியையும் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணி சூழல் சாதகமான பலனை கொடுக்கும். நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். மனதில் மிகுந்த திருப்தி காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகமாக காணப்படும். இருக்கக்கூடிய பணத்தை பங்குகளில் முதலீடு செய்து பயனடையலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கிய பிரச்சனைகளில் இருந்து விடுதலை அடைவீர்கள். திருப்தியான மனநிலை காணப்படுகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முற்போக்கான நாளாக அமைய தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். பணியை பொறுத்தவரை நீங்கள் செய்கிற பணியில் நல்ல பலனை காணலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நட்பான அணுகுமுறை மூலமாக துணையை மகிழ்ச்சி உற செய்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு நலமாக இருப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படுகிறது. உங்களிடம் ஆற்றல் மிகுந்து காணப்படும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. என நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.